அவர் மாடி படி கீழே வந்து பூசுறாரு, நீங்க மாடியில பூசுறீங்க.
ஆமா, நீ நடு மாடியில நிக்கணும், நான் அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருப்பேன். மோர கட்டையை பாரு. நீ ஏன் கூட உன்னை கவலைப்படாத, என் கூட மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நில்லு.
என்னைய வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
உனக்கு வேலையே செய்யாம சம்பளம் தரேன், ஓகேவா?
அப்படியா?
நல்ல மேஸ்திரிமா உனக்கு.
Don't worry, be happy. இப்போ பொம்பளை ஆள் கிடைச்சு போச்சு, ஆம்பளை ஆள் கொத்தனாருக்கு தான் ஆள் தேவை.
வணக்கங்க.
உன் ஸ்டைலே சரியில்லையே.
வேலைக்கு நம்ம ஆள் எடுக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். அதான் வேலை எது கிடைக்குமா சொல்லுங்க.
நீ வேலை கேட்க வந்திருக்க
ஆமா
தெரியுதா? என்னமோ நீ சண்டியர் மாதிரி என்னமோ வேலை கேட்டு கொடுக்குறதா கேள்விப்பட்டேன் அப்படின்னா, நான் என்னமோ உங்கள்கிட்ட கைகட்டி வேலை பார்க்க வந்த மாதிரி.
வேலை
டேய் மரியாதை கேளு.
ஏங்க
என்ன
சரிங்க.
மூஞ்சிய பார்த்தா அப்புறாணி மாதிரி இருக்கு, பாவம்ல சேர்த்துக்கலாம்ல.
நீ இது பக்கம் வா. இப்பதான் அவன் வேலை கேட்டே வந்திருக்கேன், அதுக்குள்ள அங்க போற என்ன பக்கம்? ஆள் கொஞ்சம் சின்ன ஆளா இருக்கான்னா கரண்டி, அவன் கரண்டியை விட என் கரண்டி அனுபவமான கரண்டி, பல ஓட்டை அடைச்ச கரண்டி.
பாவமா இருக்கு. எப்படி பெரிய கரண்டியா இருக்குமா சின்ன கரண்டியா இருக்குமா?
உனக்கு என்ன சைஸ் வேணுமோ தட்டி நீட்டிக்கிறேன், மூடிக்கிட்டு நில்லு.
ஆ
ஐயா மேஸ்திரி ஐயா
ஹலோ, என்னடா
வேலை வேலை எது இருக்கான்னு கேட்டு வந்தேன்.
முதல்ல பணிவா நின்று வேட்டி அவுத்து விடணும்.
சரி
என்னது வேட்டியை அவுத்து நிக்கணுமா?
ஓ, எவன்டா வேட்டியை வைப்பேன் பார்க்கலாம்னு திருவேன்.
ஏங்க ஒரு மேஸ்திரி.
இல்லைங்க,
பாடி அந்த பக்கம். கொஞ்சம் கூட பயம் இல்லாம போச்சு மேஸ்திரி.
அண்ணே,
உன் சைஸுக்கு உனக்கு முக்கா கால் டவுசர் வேற, நீ இருக்கிறதே டவுசர் சைஸுக்கு தானே இருக்க.
வேலை வேலை பார்க்குறப்ப கலகலன்னு இருக்கணுமா இல்லையா?
அம்மா என்ன வேலை? என்னடி நீ மூடி, நான் பார்த்துக்கிட்டு இருக்கல.
டவுசரா பாவாடையாங்க?
ஏப்பா என்ன வேலை தெரியும் உனக்கு?
கொத்தனாரு. ஆமா, கம்பி கட்டுவேன். ஆமா கம்பி கட்டுவேன்.
கம்பி கட்டுவியா? வேற என்ன வேலை தெரியும்
ஆமா, ஆனா களை வளர்க்க மாட்டேன். களவெல்லாம் கலக்க மாட்டேன். கொத்தனார் இல்ல, தூக்கி கொடுத்தா
உங்களுக்கு? தூக்கி கொடுத்தா
அடைச்சு கொடுத்துறேன்.
அப்ப தூக்கி கொடுக்க நான் ரெடியா இருக்கேங்க, நீங்க அனுப்பீங்களா?
நீ தூக்க, நான் நல்லா அடை பண்ணு. நீ நல்லா தூக்கி கொடுப்பியாமா சட்டிய?
வேலை எங்கிட்ட கேட்கிற, எங்கிட்ட பேசு. அங்க என்ன உனக்கு மயிர் கொடுக்குற வேலை?
சரி
டேய் டேய், நீ உன் பேச்சே சரியில்லை. முதல்ல நீ என்ன கலவை கலக்க மாட்டேன், உனக்கு கம்பி கட்டுவேன் அப்படிங்கிற என்ன ஓன் சவடாலுக்கு வேலை செய்யணும்னா சரி. ஏய் போ அந்த பக்கம். இதுல பாதுகாக்கிறதே எனக்கு பெரிய பிரச்சனையா.
சரி, எவ்வளோ சம்பளம் கொடுப்பிய?
உனக்கு சம்பளம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு நான் என்ன முடிவு பண்ணல, அதுக்குள்ள எவ்வளவு கொடுப்பேன்னு கேட்கிறேன்.
ஆ
சரி சரி, கொத்தனாருக்குன்னா எவ்வளவு கேட்ப?
கொத்தனாருன்னா அது 1200 ரூவா. ஆமாம், கம்பி கட்டுறதுன்னா 800 ரூவா. ஆமாம், 1200 ரூவா சம்பளம்.
கொத்தனாருக்கு 1500 ரூபாவா எவன்டா கழிக்கிறேன்? டேய் ஏட்டா நாடகம்
அட
அழகா இருக்காரு, நல்ல வேலை பார்ப்பாருங்க.
அவன் போட்டா மாட்டி வைக்க அவனை கூப்பிடல, வேலை வாங்க கூப்பிட்டுருக்கேன். மூடிட்டு போய் நில்லு.
கொத்தனார்னா 1500 ரூவாங்க. ஆமாம், கம்பி கட்டுறதுன்னா 800 ரூவா. டீ வடை எப்படி நீங்கள் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கணுமா?
இதுல டீ வடை வேற உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமாம் ஆமாம், டீ
பிரச்சனைங்க.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள ஏறிட்டு போறாங்க. செருப்பு கட்ட குஞ்சு ஞாபகத்துல வச்சுக்க, உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
வேணாங்க வேணாம்.
ஏப்பா, உங்களுக்கு டீ வடை வேற தனியா நாங்க சப்ளை பண்ணோம்.
ஆ கண்டிப்பா டீ சாப்பிட்டா.
டீ வடை பிரச்சனை தான் இப்ப சங்கத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆனா
ஏஜென்ட் டீ வாங்கி கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, அந்த பிரச்சனை அப்புறம் பார்த்துக்குவான்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்ப வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு தனித்தனியா பார்ப்பீங்க, ஒரே வேலை பார்க்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒவ்வொன்றுக்கு ஒரு ரேட்டு. ஆனால் பார்க்க மாட்டேன், ஒரு வேலை பார்க்க மாட்டேன். ஆனால் ஒன்று, 12 மணிக்கு வேலை நிப்பாட்டிடுவேன்.
நீங்க
ஏன்னா ஒரு மணி நேரம் ரெஸ்ட் வேணும்ல.
ஏன் எங்க
ஏங்க 12 மணினா நைட்டு 12 மணிக்கா பகல்ல 12 மணிக்கா?
நீங்க
பகல்லம்மா.
உன்னை போட்டு யார்
உங்களுக்கு உதவியா இருக்கலாமேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு.
நீங்க 12 மணிக்கு ரெஸ்ட் எடுத்து எங்க நக்க போறீங்க?
12 மணிக்கு கடை திறந்துருவாங்க இல்ல, கையால் நடங்கும்ல, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வேலை பார்த்தல.
என்ன கடை?
பஸ்.
உடம்பு அலுப்பா இருக்கும்லங்க, வெயில்ல வேலை பார்க்கறாரு பாவம், கை கால்லாம் கடுக்கும், அதை குடிச்சா அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல.
ஹலோ
நீ வேணா புடிச்சு அமைக்க விடு,
ஹலோ ஹலோ, பேசிட்டேன், எனக்கு வேலை மணி ஆகிட்டு இருக்குண்ணே. சொல்லுங்க, வேலை இருக்கா என்ன?
நீ போங்க வெண்ண. நீங்க அவ்வளவு சவடால் இந்த ஒண்ணு வேலை பார்த்து நக்க வேணாம்.
அவருக்கு வேலைக்கு சேர்த்து உங்களுக்கு துணையா இருக்குங்க.
நீங்க இப்படித்தாண்டா கேட்டே, நீங்க வேலை கேட்கிற விதமும் சரியில்லை, சம்பளம் கேட்கிற சைஸும் சரியில்லை.
அவர்
உன்னை வேலைக்கு வச்சோம்னா அந்த கட்டடம் மயிரில் தான் வளரேன். எனக்கு தேவையே இல்லை, நான் வேற ஆள் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஆளு சின்ன ஆளா இருக்காரு, விசுக்கு விசுக்குன்னு ஏறுவாரு. வேலைக்கு சேர்த்துக்கோங்க.
விசுக்கு விசுக்குன்னு ஏறுவேன், உன்னைய போட்டுக்கிட்டு ஏறுவேன். போறியா? அவன் ஏறுறான், நான் கிழிச்சு எனக்கு தெரியாதவன் ஏறுறான், ஏறு.
ஆ சும்மா கச்சக்கன்னு பேசியிருக்காம
ஏ தம்பி, என்னடா என்னமோ நீ முதலாளி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. என்னடா உனக்கு வேலை இல்லை, நீ போ, பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் அப்படி எனக்கு வேலை கொடுக்கணும். யூனியன்ல சொல்லிடுறேன், பரவாயில்லையா?
யூரியா
யூனியன்ல சொல்லிடுறேன், பரவாயில்லையா? என்ன இங்க இருக்கிற கட்டடம் யார் கட்டினது? எல்லாம் நான் கட்டினதா?
உங்களுக்கு யூனியன் வேற இருக்காடா?
ஆமா இருக்குல்ல.
டேய், நான் உன்னை வேலைக்கு சேர்த்திருந்து உன்னை வேணாம்னா தான் நீ யூனியன்ல சொல்லணும். நான் உன்னை இன்னும் சேர்க்கவே இல்லை.
ஒரு நிமிஷம், தீப்பெட்டி இருக்குமா?
டீப்படி தானேங்க, இருங்க நான் வாங்கி தரேன். யார் டீப்படி வச்சிருக்கீங்களோ கொடுங்க, அவங்க கேட்கல.
ஏய் ஏய் ஏய்,
குச்சி குச்சி தான் இருக்கு வேணுமா?
குச்சி இருந்தா பரவாயில்ல கொடுங்க. யார்ட்டா டீப்படியா? டீப்படி உங்கள்கிட்ட
இங்க வா. முதல்ல ஓம் பொட்டியை பத்திரமா வை. அவங்க பூரா குச்சியோட அலையிறாங்க, ஓம் பொட்டியில உரசிடுவாங்க.
குச்சி இல்லாம இருக்காரு.
அவன் எவ்வளவு ஏத்தமா இருந்தா முதலாளி என்கிட்டயே தீப்புட்டி கேட்கிறான். ஏண்டா முண்டை, ஒரு சிகரெட்டை 15 நாள் அமர்த்தி வச்சு குடிப்ப போல இருக்கு.
இது அவசியம் இல்லை. அப்பப்பா டென்ஷன் ஆச்சுன்னா அப்புறம்
தம்பி, நாங்க வேலைக்கு ஆள் தேவைப்பட்டா உங்களை கூப்பிடுறோம், நீங்க போங்க, புடுங்கிட்டு போங்க, உங்களை வேலை மாதிரி தேவையில்லை.
ஆ
தரேங்க.
நீ மரியாதையா நின்னுக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது. வேற எவனாவது
तुझे देखा तो ही जाना सनम, प्यार होता है दीवाना सनम, तो कहते ये ज्यादा सनम, प्यार होता है दीवाना सनम।
मर जाए हम तेरे बातों में मर जाए हम, तुझे देखा तो है।
அம்மா சொல்ற கேளு, இங்க சினிமா ஷூட்டிங் எடுப்பாங்க போல இருக்கு, நம்ம அங்கிட்டு போய் வேலை பார்ப்போம் வா.
இந்த பீஸோட அந்த பீஸ்
जी जी जी
என்ன சீ சீ சீன்னு
ऐसे नहीं मैं
ஏய் என்ன உன் சைஸ் தெரியல என்ன? நீ போடி நிக்காது. நீ செய்யற லெவலை பார்த்தா நான் மேஸ்திரியா புரோக்கரான்னு எனக்கு தெரியல. வர்றவன் பூரா உன்னை டைவா கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். போடி அந்த பக்கம்.
नहीं
ஏய் தம்பி, நீ யாருப்பா இங்கே வந்து பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? இங்க வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
मैं பீகார்ல இருந்து வருது.
பீகார்ல இருந்து.
பீகார்ல இருந்து வேலைக்கு வந்திருக்கு. வடநாட்டுல இருந்து வந்திருக்கு.
நீ வடநாட்டுல இருந்து வர்ற அந்த வடைக்கு ஆபத்து வரும் போல இருக்கு.
பேசி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காரு.
உனக்கு நல்ல மரியாதை இல்லை,
தேடிக்கிட்டு இருக்கீங்க.
இரும்பு பூட்டு போட்டுருவேன் ஞாபகத்துல. அவங்க சாணி தண்ணியை கூட விட மாட்டாங்கன்னு முதல்லயே சொல்லியிருக்கேன். ஹலோ தம்பி, நீங்க பீகார்ல இருந்து வரீங்களா?
பீகார்ல இருந்து வேலைக்கு தான் வந்திருக்கு.
வேலை கேட்டா வந்திருக்கீங்க? ஓ, வடநாட்டுல இருந்து வரீங்க.
வடநாட்டுல இருந்து.
தம்பி என்ன வேலை பார்ப்பீங்க?
பில்டிங் கான்ட்ராக்ட் எல்லா வேலையும் செய்யுது. பில்டிங்லயே அனைத்து வேலையும் செய்யுது. கம்பி கட்டுதோ, கலவை போடுதோ, கல் அடுக்குதோ, சந்தில சிமெண்ட் வச்சோம் அப்புதோ, எல்லா வேலையும் கரெக்டா பார்க்கும்.
அந்த நான் சொன்னேன் ஓட்டே.
நம்மள மாதிரி பார்க்க மாட்டாங்க.
நீ வாடி, அவன் சந்தில சிமெண்ட் வச்சு அடைக்கிறேன், அடி போய் தொலைடி அங்கிட்டு. தம்பி நீ சந்தில சிமெண்ட் மட்டும் வச்சு அடைச்சிடாத, அந்த சந்தில தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. தம்பி நீ கட்டட வேலை பார்க்கிறவனா?
ஆமா ஆமா, பில்டிங் அனைத்து ஃபுல்
எல்லா வேலையுமா?
எல்லாம் எல்லாம் பண்ணுது, எல்லாம் பண்ணுது.
கம்பி கட்டுறது, கொத்தனார் வேலை, கலவை போடுறது, மண்ணு சலிக்கிறது, மேல கல்லு தூக்கி போடு.
சொல்றேன் எல்லாம் கல்லை தூக்கி போடுது, கல்லை அடுக்குது, செந்தில சிமெண்ட் வச்சா அப்புது, ஆமா பூசுது, எல்லாம் வேலையும்.
டேய், நீ சொல்ற சைஸை பார்த்தா எவனுக்கும் சமாதி கட்டுற ரேஞ்சிலேயே சொல்லிக்கிட்டு இருக்கேன். தம்பி சம்பளம் எப்படின்னு விவரம் தெரியும்.
சம்பளம் நீங்க பார்த்து எது கொடுத்தாலும் வாங்கிக்குது. 150 rupees per day. 150 rupees
இருடி வரேன். 150 100 எங்களுக்கு தெரியும், நாங்க படிப்புல முட்டப்பலா.
150 ரூபாயா?
அவன் இங்கிலீஷ்ல தான் சொல்றேன். எப்ப 150 ரூபாயா ஒரு நாளைக்கா?
per day.
எந்தெந்த வேலைக்கு?
எல்லா வேலையும் செய்து, எல்லா வேலையும் செய்து எனக்கு ஒரு உதவி செய்து, எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுக்குது, நானே சமைச்சு சாப்பிடுது.
என்ன செய்யணும்? என் செல்லமே
உருளைக்கிழங்கு ரேஷன் அரிசி ரெண்டு கொடுக்குது, வாங்கி சாப்பிடுது. ஆமா,
என்னம்மா?
இந்த வெண்ணைக்கு கம்பி கட்டுறதுக்கு 800 ஓவா, கொத்தனாருக்கு 1500 ஓவா. இவர் கலவை போட மாட்டாரா? ஏய் வெண்ணே கேட்டுக்கடா, என் சிங்கத்தை பாடுறா. All in all work only 150 per data.
150 रुपए मैं काम करता हूँ।
உனக்கு வேலை கன்ஃபார்ம்.
பஸ்ஸு பஸ்ஸு எங்களை மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க பஸ்ஸு, எங்களை மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க பஸ்ஸு.
நீங்க ஒண்ணும் நக்க வேணாம், நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ
நீ போ, முடிஞ்சதை பாத்துக்குவோம். யூனியன்ல சொல்றேன்ல.
நான் போய் என் யூனியனில் பேசிக்கிறேன், எப்படி கட்டடம் கட்டுறேன்னு பார்த்து போறேன். நான் என் யூனியன் வர சொல்றேன், ஆளை வர சொல்றேன். தம்பி போனை கொடுப்பா.
இருடா, ஏன்டா
நீ என்ன பார்த்துருவோமா?
அடி உண்டே. நான் வேலைக்கு ஆள் எடுக்கிறேன்னா உன்னை வேலை பார்க்க ஆள் எடுக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஏய் வந்த
ஐயோ,
கோஆபரேட் கோஆபரேட் பண்ணுங்க.
நீ மூடு.
மேஸ்திரி, சின்ன சின்ன சஸ்பென்ஸ், சஸ்பெக்ட் எனக்கு.
I am sorry. என்னது? என்ன பக்து?
அந்த குழந்தை இந்த ட்ரெஸ்ஸே மாட்டிக்கிட்டு தச்சுதான், இல்ல தச்சுக்கிட்டு மாட்டுதான்.
இவன் வேலை பார்த்து
கச்சு கச்சுன்னு இருக்கு.
இப்ப நீ கட்டட வேலை பார்க்க வந்தியா, அவ்வளவு வேலை பார்க்க வந்தியா?
இல்ல கட்டட வேலையை பார்க்கணும்.
தம்பி, உனக்கு வேலை தர முடியாத சூழ்நிலை, சாரி. அவன் யூனியன்ல சொல்லி மத்தாலும் அனுப்ப மாட்டேங்கிறான். உன்னை ஒத்தாலும் வச்சு நான் வேலை பார்க்க முடியாதுடா.
தம்பி தம்பி
வேணாம், இவன் வேணாம், இவன் வேணாம்.
ஏய், உன்னை ஒருத்தரை வச்சு நான் எப்படா வேலை பார்க்கறது?
500 आदमी आते हैं पल्लवन एक्सप्रेस है, 500 பேர், 500.
நீ
500 பேர் பல்லவன்ல வர்றாங்க.
மேரா பாபா, மேரா பாபி, மாமா, பிரதர் எல்லாம் வருது,
பாபா பாபி எல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையாடா.
எல்லாம் வருது.
இப்படி ஒரு இந்திய நான் என் வாழ்நாள்லயே பார்த்தது இல்லையே.
என்ன கொடுமையெல்லாம் வருது.
இவங்க எப்ப வந்து
இவன் என்ன பேசுறான்னு கண்டுபிடிக்க முடியல. 500 பேர் வர்றாங்களா?
500 பேர்.
போடா, யூனியன்ல சொல்லு, மயிர்ல சொல்லு, எங்க வேணாலும் சொல்லு.
நீ எப்ப வந்து எப்ப கட்டடத்தை நீ கட்ட போற?
500 பேர் வர்றாங்க. என்னடி ஓம் பிரச்சனை?
எவ்வளவு ஹிந்தி பேர் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கார மாதிரி வர.
அப்படி சொல்லுமா.
நீ நக்கு போ, மயிறு புடுங்கு. உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
நான் பகுத் அச்சா செய்து வேலை பகுத் அச்சா செய்து.
உனக்கு 500 பேருக்கு நான் வேலை ரெடி பண்ணி தரேன்.
சரி,
500 பேருக்கு 150 ரூபா தானே?
150, 500 பேர் வர்றது 100 ரூபாய், 100.
500 பேர் மொத்தம் 100 ரூபா தானே?
100.
கேட்டியா? 500 பேருக்கு வேலை கொடுத்தா 150 ரூபா, வெறும் 100 ரூபா தானாண்டா. இல்ல நாயே, நீங்க கேட்டியா?
ரேஷன் உருளைக்கிழங்கு.
வெறும் ரேஷன் வச்சு உருளைக்கிழங்கு போதுமா? நீங்க வேலை பார்த்து நக்குனது போதும், போங்க. உனக்கு வேலை உறுதி கன்ஃபார்ம்.
சரி
டேய், இனிமே தமிழ்நாட்டுக்காரப்பா எவனுக்கு வேலை இல்லடா. போடா.
என்ன 150ல இருந்து 100க்கு வந்துருச்சு.
எவனாவது பல்ல கலட்டி போடுவேன். ஓடி, இன்னைக்கு பூரா உங்களுக்கு தாண்டா வேலை. Don't worry, be happy. Don't worry.
எல்லாம் சரி. நீ வீடு எங்க கட்டுற?
வீடு இடம் இருக்க இடத்துல.
இடம் இருக்கணும் தான். தமிழ்நாட்டில் தானே வீடு கட்டுற?
என்ன தமிழ் நல்லா பேசுறேன்.
ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில்.
தமிழ்நாட்டில் தான்.
தமிழ்நாட்டில் தானே வீடு கட்டுற?
ஆமா
தமிழனுக்கு தானே கட்டுற?
ஆமா.
ஏன்னா தமிழனுக்கு தமிழனே விரோதியா இருக்கலாமாடா? தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னு வடநாட்டுக்காரனை கூட்டியாந்து சம்பளம் கம்மியா இருக்குதுன்னு அவனை கூட்டியாந்து வச்சு வேலை பார்க்குறியே, அவன் ஏதாவது களவாணித்தனம் பண்ணிவிட்டான், ஏதாவது தொலைஞ்சிட்டு போயிட்டாங்கன்னா எப்படிடா நீங்க எல்லாம் பொழப்பீங்க? தமிழனுக்கு தமிழன் தானே. டேய், அதே நேரத்துல உனக்கிட்ட ஒண்ணு சொல்ற, மானம் கெட்டவனே, ஒரு முதலாளி கிட்ட எப்படி விசுவாசமா இருக்கிறதுன்னு தெரிய வேணாமாடா?
அதை கேளுங்க. சவுடால் மயிர பாரு.
இறக்கலாம் முதல்ல. ஒரு முதலாளி கிட்ட எப்படி 12 மணிக்கு நீங்க கடை திறந்தாலும் போய் மேல புடுங்குவீங்களாங்க, இல்லைன்னா கரண்டி ஆடுமாம்ல. இப்படி தமிழன் பூரா டாஸ்மாக் பின்னாடி திருறதுனால தான்டா வடநாட்டுக்காரன் உள்ள இறங்கிட்டாங்க. அதனாலதான் அவன் வடநாட்டுக்காரனை தேடிக்கிட்டு இருக்கான். இனிமேல் இன்னைக்கு பாலமேட்ல நீ சத்தியம் எடுத்துக்கிற, தமிழ்நாட்டுல தமிழனுக்கு மட்டும்தான் நம்ம வேலை கொடுக்கணும்.
சத்தியமா தமிழ் வாழ்க, தமிழன் வாழ்க, தமிழ் வெல்க.
தமிழன் வாழ்க, தமிழ் வாழ்க,
இனிமேல் மறந்து அவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேன்ப்பா. அவங்களும் நல்லவங்களா இருந்தா கொடுக்கலாம்ல.
அதுல நிறைய நாடு மாறி பயல்களாத்தே வர்றாங்க.
பஞ்சம் விளைக்கிறதுக்குன்னு வர்றவங்களை வாழ வைக்கும் நாடு நம்ம தமிழ்நாடு.
வந்தாரை வாழ வைக்கும் நாடுதான் அது.
நல்லவங்களுக்கு வேலை கொடுக்கலாம், தப்பு இல்லை. நல்லவர்களை போல் நடித்து வருகின்ற கள்வர்களுக்குத்தான் நாம் வேலை கொடுக்க கூடாது.
வேலை கொடுக்க கூடாது.
அதே நேரத்துல உங்க வேலையை நீங்க ஒழுங்கா செஞ்சீங்கன்னா சரியா இருக்கும். தெரியுதா? டாஸ்மாக்கே கெதின்னு வாரத்துல 5 நாள் கூட போகாம 2 நாள் வேலை பார்த்துட்டு அந்த காசுல 5 நாளைக்கு குடிச்சுட்டு குண்டி வேட்டி இல்லாம கிடந்து அவன் குடும்பம் எப்படிடா நிக்க?
எப்படி நாளைக்கு மானம் கட்டவனே கேட்கறான்ல,
பாரு, அவனை அல்றா, அவனை செருப்ப கழட்டிட்டு போடுறா.
ஐயா இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் ஐயா.
இன்னும் வருவியா அந்த வேஷம் போட்டு?
ஐயா இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் ஐயா, வர மாட்டேன் ஐயா.
இன்னும் இந்த வேஷம் போட்டு வருவியா?
அம்மா காலி வரல ஐயா, நான் என்னையா பண்ணுவேன்? வராதுக்கு நான் மாட்டிக்கிட்டேன் ஐயா.
கவலைப்படா, இனிமேல் இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது.
முதல்ல இவளுக்கு
வாடா யூனியன்ல போய் நாளையில இருந்து நாங்க 2 பேருமே வேலைக்கு வர்றோம்.
உறுப்பினர் அட்டை வாங்கிட்டு வாங்க, அது கடையில் உங்களை உள்ள விட மாட்டேன்.
அந்த அட்டையை நாங்க வாங்கிட்டு வர்றோம். எங்களுக்கு உரிய ஊதியத்தை நீங்க சரியா கொடுத்துருங்க.
வடை டீ தனியா கேட்கக்கூடாது,
அது வடக்கியே நாங்க பொதுக்குழுல முடிவு பண்ணிட்டோம், வாங்கியே கொடுக்கறது இல்லை.
பொதுக்குழுவா?
விருப்பப்பட்டா தான் வாங்கி கொடுப்பேன்.
போட.
ஏங்க?
ஏய் வா.
ஏனே?